விலை உயர் ரக இருசக்கர வாகனம் திருட்டு. CCTV காட்சியை கொண்டு குற்றவாளிகளை தேடும் காவல்துறையினர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் உள்ள ஆர்சி தெருவில் வசித்து வருபவர் பாலமுருகன். இவர் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆர் ஒன் ஃபைவ் யமஹா இருசக்கர வாகனத்தை நள்ளிரவில் வந்த இளைஞரும் ஒரு பெண்ணும் சேர்ந்து திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. அதில் முதலில் அந்த இளைஞர் அந்த இருசக்கர வாகனத்தை வீட்டிலிருந்து திருடிவிட்டு வந்து அந்த தெருவில் இருக்கும் மற்றொரு சந்தில் நிறுத்திவிட்டு உடன் வந்த பெண் வந்துவிட்டாரா திரும்பிச் சென்று நோட்டமிடுகிறார். அந்த பெண் வருவதை பார்த்தவுடன் அந்த பெண்ணை முன்னாடி போக சொல்லிவிட்டு இந்த திருடன் வந்து அந்த பைக்கை எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணை பைக்கில் ஏற்றிக்கொண்டு பைக்கை திருடி சென்றுள்ளனர். தற்போது இதுகுறித்து சிசிடிவி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பாலமுருகன் மானாமதுரை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.